யாத்ராகம் 8ஆம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா, எகிப்தில் வந்து பார்வோன் வந்து இஸ்ரேல் ஜனங்களை வந்து விடுதலை செய்ய மாட்டேன் அப்படி தானேங்க சொல்லிட்டு இருந்தேன். அப்போ வந்து மோசே வந்து கடவுளோட வார்த்தையின்படி அவர் என்ன செய்கிறாரு, கல்மழை, அதாவது அக்கினி கலந்த கல்மழை எகிப்து மேலே வரப்போகுதுன்னு சொல்லி சொல்கிறாருங்க. நீ விடலைன்னா, அதாவது இஸ்ரேல் ஜனங்களே ஆராதிக்க, தேவனை ஆராதிக்க விடலைன்னா எகிப்தின் மேலே அக்கினி கலந்த கல்மழை பெய்ய போகுதுன்னு ஒரு வார்னிங் கொடுத்தாருங்க. இதை கேட்ட உடனே அதுக்கு கீழ்ப்படிஞ்ச அவர் சொல்லும் போதே சொல்கிறாரு, இது யார் யார் இந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு இந்த கல்மழைக்கு பயந்து தன்னுடைய மிருக ஜீவன்களையும் தன்னுடைய வேலைக்காரர்களையும், அதாவது வீட்டுக்கு வெளியே இருப்பாங்களா அவங்களெல்லாம் தன்னோட வீட்டுக்குள்ளே சேர்த்து கொண்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அவங்க மிருக ஜீவனும் அவங்களோட வேலைக்காரர்களும் தப்பு வைக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாருங்க. அப்போ இந்த வார்த்தைக்கு அந்த எகிப்தில் இருந்த எகிப்தியரும் இஸ்ரவேலரும் யார் மதிப்பு கொடுத்து தன் மழை பெய்யும் போது தன்னுடைய மிருக ஜீவன்களையும் வேலைக்காரர்களும் உள்ளே கூப்பிட்டு வச்சுக்கிட்டாங்களோ அவைகள்லாம் பிழைத்ததுங்க.
Are you all my personal dream?
ஆனால் சிலர் வந்து, அதாவது சில இஸ்ரவேலர் கூட இதில் குறிப்பிடுறாங்க. ஏன்னா இஸ்ரவேலர் இது வரைக்கும் எல்லாத்தையும் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி ஆண்டவர் அவங்கள காப்பாற்றிட்டு வந்தார்ல, அதை நினச்சி என்ன செய்தாங்களாம், தங்களோட மிருக ஜீவன்களெல்லாம் வெளியவே விட்டுருந்தாங்களாம்.
Everything you know is in your mind.
கடவுளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் மிருக ஜீவன்களையும் வேலைக்காரர்களையும் வெளியே விட்ட எல்லா வேலைக்காரரும் மிருக ஜீவன்களும் மாண்டு போயினவான். இன்றைக்கும் கூட கடவுளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறதுக்கு நீங்கள் கிறிஸ்டினாக இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம், யார் வேணாலும் சரிங்க, யார் இந்த வேதத்துக்கு பயந்து இந்த வேதத்துக்கு நீங்கள் பயப்படுறீங்களோ உங்களை ஆண்டவர் பாதுகாக்கிறத நிச்சயம் பார்ப்பீங்க. எப்படி அந்த அக்னி கலந்த கல்மழைக்கு யார் யார் உள்ள பிள்ளைகள், அதாவது வேலைக்காரர்களும் மிருக ஜீவன்களையும் வீட்டுக்குள்ளே சேர்த்து கொண்டாங்களோ அவைகள் பிழைத்தனவா, அதே போல் கர்த்தருடைய வார்த்தைக்கு நீங்கள் இன்னைக்கு மதிப்பு கொடுப்பீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக கடவுள் சொல்கிறார், யாராக இருந்தாலும் சரி நீங்கள் பாதுகாக்கப்படுகிறதை பார்ப்பீர்கள்ங்க. தேங்க்யூங்க. God bless you.